Vijaya Prabhakaran சின்ன பையன், எனக்கு மகன் மாதிரி. விருதுநகரில் கொடி நாட்டுவாரா ராதிகா? விருதுநகர் மக்களவைத் தொகுதியில் பாஜக சார்பில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவதால் அந்த தொகுதி நட்சத்திர தொகுதியாகியுள்ளது. நடிகர் சரத்குமார் தனது சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைத்து தனது மனைவி ராதிகாவுடன் அக்கட்சியில் இணைந்தார். இதனால் வரும் மக்களவைத் தேர்தலில் சரத்குமார் திருநெல்வேலி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் அந்த தொகுதியில் நயினார் நாகேந்திரன் களமிறங்குவதால் விருதுநகர் தொகுதியில் ராதிகா சரத்குமார் போட்டியிடுவார் என்று பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்டது. விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரை நாடார் சமூகமும் நாய்க்கர் சமூகமும் கணிசமாக உள்ள தொகுதி. ராதிகா மற்றும் சரத்குமாருக்கு இந்த இரு சமூக வாக்குகளும் குறிப்பிடத்தக்க அளவு கிடைக்கும் என்று பாஜக திட்டமிடுகிறது. வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் ராதிகா தேர்தல் வேலைகளில் வேகம் காட்டி வருகிறார். இதே தொகுதியில் திமுக கூட்டணியில் congress வேட்பாளர் மாணிக் தாகூர் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் விஜய பிரபாகரன் போட்டியிடுகிறார். ராதிகா சரத்குமார் சிவகாசி கட்சி அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியை நான் தேர்ந்தெடுக்கவில்லை. பாஜக தலைமையில் இருந்து தேர்ந்தெடுத்து என்னை வேட்பாளராக நிறுத்தியுள்ளனர். விருதுநகர் தொகுதி மக்களுக்கு செய்வதற்கு நிறைய உள்ளது. மக்களுக்கு தேவையானதை நான் செய்வேன். விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் தொகுதி மக்களுக்கு செய்தது குறைவாக உள்ளது. Vijayakanth மகன் விஜய பிரபாகரன் எனது மகளுடன் படித்த பையன். எனக்கும் ஒரு மகன் போலத்தான். சின்ன பையன், நன்றாக இருக்க வேண்டும். நடக்க இருக்கக்கூடிய தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல, பாராளுமன்ற தேர்தல். நல்ல திட்டங்கள் தீட்டப்பட வேண்டும். வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். பட்டாசு தொழிலாளர்கள் பட்டாசு தொழிலை மேம்படுத்த இன்னும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். எனக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இன்னும் நாங்கள் உழைக்க வேண்டும். பட்டாசு விபத்தில் இன்னும் ஒரு உயிரிழப்பு நிகழாமல் தடுத்து நிறுத்த பாடுபடுவேன் என தெரிவித்தார்.